எம்ஜிஆர் படம் பாதியிலேயே நின்று போச்சுன்னா என்ன நடக்கும்? அட, அந்த படத்தையே தன்னோட மூளைக்காரதனத்தால சூப்பர் ஹிட் படமா மாத்தின பாக்யராஜ் தெரியுமா உங்களுக்கு? நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியல் பணிகள்ல பிஸியா இருந்தப்போ அண்ணா நீ என் தெய்வம்னு ஒரு படத்துல நடிச்சாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஷூட்டிங் கூட போயிருச்சு. ஆனா சில காரணங்களால படம் பாதியிலேயே நின்னு போச்சு. எம்ஜிஆர் தங்கச்சியா சங்கீதா அவங்கள நம்பியார் கெடுத்துட்டு ஒரு குழந்தையும் பிறக்கிற மாதிரி காட்சிகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இந்த அரை மணி நேர காட்சிகளை வச்சு நம்ம கே பாக்யராஜ் ஒரு புது கதையையே உருவாக்கிட்டார். எம்ஜிஆர் தங்கச்சிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளா பாக்யராஜ் நடிக்க, ஒருத்தர் போலீஸ், இன்னொருத்தர் ரவுடி. கோழையான போலீஸ் பாக்யராஜுக்கு பதிலா ரவுடி பாக்யராஜ் போலீஸ் வேஷத்துல போய் சமூக குற்றங்களை தடுப்பார். விஜயகுமார், கௌதமி, சில்க் ஸ்மிதான்னு பலரும் நடிச்ச இந்த படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுல அவசர போலீஸ் நூறுங்கிற பேர்ல ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆச்சு. இது பாக்யராஜோட கதை சொல்லும் திறமைக்கு ஒரு சூப்பர் உதாரணம். எம்ஜிஆர் மேல எவ்வளவு பாசமும் மரியாதையும் இருந்தா ஒரு பாதி படத்தை எடுத்து அதை ஒரு பிரம்மாண்ட வெற்றியா மாத்த முடியும். பாக்யராஜை எம்ஜிஆரே கலையுலக வாரிசுன்னு சொன்னது சும்மா இல்ல. பாதியில் நின்ற ஒரு படைப்புக்கும் உயிர் கொடுத்து வெற்றி பெற வைத்தது தமிழ் சினிமாவில் என்றும் நினைவில் நிற்கும் ஒரு சாதனை இல்லையா?